ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகிறது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்ளுகிறது. இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் வட்டத்தில் அமைந்துள்ள சொக்கன் குடியிருப்பு என்கிற பகுதியில் அதிசய மணல் மாதா திருத்தலம் இருக்கிறது. நீங்க அந்த திருத்தலத்திற்கு போயிருக்கிறீங்களா? இன்னைக்கு அருட்தந்தையோடு இணைந்து அந்த இடத்துக்கு நீங்க போக இருக்கிறீங்க.
சொக்கன் குடி இருப்பினிலே சொர்க்கம் தரும் மணல் மாதா, செந்தேரி மலையினிலே நின்றாடும் குலமாதா, மண்ணுக்குள்ளே மறைந்து நின்ற மாளிகையாம் அங்கே மானிடரை காத்து நிற்கும் தாய்மரியா, சொக்கன் குடி இருப்பினிலே சொர்க்கம் தரும் மணல் மாதா.
ஆமாங்க, ஒரு அதிசய மணல் மாதா அந்த இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆடு மாடு மேய்க்கிற சிறுவனுக்கு அதிசயமாய் கிடைத்த சிலுவையும், பல ஆண்டுகளாக மணலுக்குள் புதைந்து கிடந்த ஒரு தேவாலயம் கண்டுபிடிக்கப்பட்டதையும், தந்தத்தாலும் சந்தனத்தாலுமான அன்னை மரியானுடைய திருச்சுரூபம் அற்புதமாய் அந்த இடத்தில் வீற்றிருக்கிற அதிசயத்தையும் தான் இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறோம். என்னங்க, இந்த வீடியோவை முழுவதுமா பார்க்கறதுக்கு தயாராயிட்டீங்களா? மாதாவை பத்தி தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அதிசய மணல் மாதாவே, மக்கள் அனைவருக்கும் நலம் தரும் பூங்காவே, அதிசய மணல் மாதாவே. முன்னொரு நாளில் மாண்டவன் உயிர்க்க முழு மகிழ்வோடு வரமளித்தாயே. முன்னொரு நாளில் மாண்டவன் உயிர்க்க முழு மகிழ்வோடு வரமளித்தாயே. இன்று என் பாவ சாவினில் நின்று, இன்று என் பாவ சாவினில் நின்று எழுந்திட உன் துணை தந்தருள்வாயே. அதிசய மாதாவே, மக்கள் அனைவருக்கும் நலம் தரும் பூங்காவே, அதிசய மணல் மாதாவே.
தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி மறை மாவட்டம் சாத்தான்குளம் வட்டத்தில் அமைந்துள்ள சொக்கன் குடியிருப்பு என்கிற பகுதியில் அதிசய மணல் மாதா திருத்தலம் தமிழ்நாட்டின் தென் மாவட்டமான தூத்துக்குடி மறைமாவட்டம் சொக்கன்குடியிருப்பிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தேரியோரக்கரையில் அமைந்துள்ளது. இது தூத்துக்குடி மறைமாவட்டத்தின் பங்குதலங்களுள் ஒரு சிறப்பான திருத்தலமாக அறியப்படுகிறது. இந்த திருத்தலம் புனித யாகப்பர் தனிஸ்லாஸ் ஆலயத்தோடு இணைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
அன்னையின் மகிமையை பறைசாற்றக்கூடிய திருத்தலங்களில் சொக்கன்குடியிருப்பு அதிசய மணல் மாதா திருத்தலமும் ஒன்று. சிறப்பு மிக்க வரலாறு ஒன்று இந்த ஆலயத்திற்கென்று உண்டு. இயேசுவினுடைய பன்னிரு சீடர்களில் ஒருத்தரான புனித தோமையார் இந்தியாவுக்கு நற்செய்தி அறிவிக்க வந்தப்போ முதல்ல கேரள பகுதியில கிறிஸ்தவ சபைகளை உருவாக்கி இருக்கிறாரு. அப்புறம் தமிழக தென் பகுதிகளில் சபைகளை ஏற்படுத்தி இருக்கிறாரு. அந்த காலத்துல மணல் மாதா ஆலயம் இருந்த இடத்தை வீரநாடு அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அப்போ இந்த வீரநாட்டு மன்னனுடைய மனைவியையும் மகளையும் தீயாவி பிடிச்சிருந்ததாகவும் அந்த தீய சக்தியின் பிடியில் இருந்த அவங்கள புனித தோமா விடுவிச்சதாகவும் அவங்களுடைய வாழ்வில் அதன் வழியாக ஒளி ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அப்போ அந்த பகுதியில மக்கள் வழிபடுறதுக்காக ஒரு மாதா குருசடியை புனித தோமையார் அமைச்சு கொடுத்திருக்கிறாரு. கிபி ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஊர்ல வாழ்ந்த ஒரு பக்தருடைய கனவுல அன்னை மரியா தோன்றி தனக்கு ஒரு ஆலயம் கட்ட சொன்னதாகவும் அதன் அடிப்படையில அந்த பக்தரும் மக்களுடைய ஒத்துழைப்போடு அன்னைக்கு ஒரு சிறிய ஆலயம் அமைச்சு தந்திருக்கிறதாகவும் ஒரு வரலாறு இருக்கு. அதோடு கூட கிபி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டுல இந்தியா வந்த போப்புவனுடைய தூதர் ஆயர் ஜியோவான்னி மாதாவனுடைய சுரூபத்தை ரொம்ப அழகா வடிவமைச்சு கொடுத்திருக்கிறாரு. சந்தன மரமும் யானை தந்தமும் இணைச்சு பழங்கால அமைப்புல ரொம்பவே அழகுடனும் உயரத்துல சிறிதாகவும் மாதா சுரூபம் வடிவமைக்கப்பட்டதான் இந்த ஆலயத்துல. ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு இங்கு வந்த புனித சவேரியார் இறந்த ஒருவருக்கு உயிர் கொடுத்து அன்னையின் புகழை பரவ செய்திருக்கிறாரு.
கடற்கரை கிராம மக்களை சந்தித்து அவர்களை கிறிஸ்தவ நெறியில் திடப்படுத்தும் நோக்கத்தோடு இந்தியா வந்த புனித சவேரியார் கணக்கன் குடியிருப்பு புனித பரலோக அன்னையின் புகழை பற்றி கேள்விப்பட்டு இங்கு அடிக்கடி வந்து அன்னையை தரிசித்து செல்வதை வழக்கமாக வைத்திருந்தார். அவ்விதம் வரும்போது கிபி ஆயிரத்து ஐநூற்று எழுபத்தி எட்டாம் ஆண்டின் முதல் வாரத்தில் ஒரு நாள் அன்னையின் ஆலயத்தில் ஒருவன் இறந்து கிடப்பதை கண்டு உள்ளம் உருகி போகிறார். பரலோக அன்னையிடம் மன்றாடி இறை வல்லமையால் அம்மனிதனை உயிர் பெற்று எழச் செய்கிறார். இவ்வதிசயத்தை கண்ட மக்கள் அன்னையின் மகிமையையும் இறைவனின் கருணையையும் போற்றி புகழ்ந்தார்கள். உயிர் பெற்ற அந்த இளைஞனை அவ்வாண்டு மணப்பாட்டில் நடந்த குருக்கள் மாநாடு வரை புனிதர் தன் கூடவே வைத்திருந்தார். இதனை அதிசய நிகழ்வு இந்த அதிசய நிகழ்வை அருட்தந்தை டேனிஷ் குஷன் தனது மதுரா ஐம்பது ஆண்டு என்கிற நூலில் எழுதி வைத்துள்ளது மிகவும் குறிப்பிடத்தக்கது.
அன்னையினுடைய புகழ் கொஞ்சம் கொஞ்சமா பரவ ஆரம்பிச்ச நேரத்துல தான் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு அந்த பகுதி ஆண்டு வந்த அரசன் துறவி பாண்டியன் அங்கு வாழ்ந்த ஒரு ஏழை விதவை பெண் மீது வீண் பழி சுமத்தி கொலை செய்ய தீர்மானிச்சிருக்கிறாரு. அந்த அபலையினுடைய சாபம் அகிலத்தையே அதிர வச்சதாகவும் பெரும் சூறாவளியும் மண் மாரியும் பொழிஞ்சு அந்த ஊரே அழிந்ததாகவும் அப்ப அங்க இருந்த மாதா ஆலயமும் மண்ணுக்குள்ள புதஞ்சு மறைஞ்சு போனதாகவும் வரலாறு சொல்லுது. இந்த அழிவுக்கு பிறகு இந்த இடமானது விலங்குகள் வாழக்கூடிய ஒரு காடு போல மாறி போச்சாம்.
கணக்கன் குடியிருப்பில் வாழ்ந்து வந்த ஒரு உத்தம கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்தவள் சேசுமரியாய். இவள் தந்தை பனைத்தொழில் செய்து குடும்பத்தை நடத்தி வந்தார். அக்குடும்பம் ஏழ்மையில் வாழ்ந்தாலும் இறை பக்தியிலும் நற்பண்புகளிலும் சிறந்து விளங்கியது. சேசுமரியாயி சிறுவயது முதலே மாதாவின் மீது அளவு கடந்த பக்தி கொண்டு விளங்கினார். தன் தாய்க்கு உதவியாக வீட்டு வேலைகள் செய்யும் நேரம் தவிர மற்ற நேரங்களில் அன்னையின் திருத்தலத்தில் தான் இருப்பார். திடீரென்று ஒரு நாள் பனைத்தொழிலில் ஏற்பட்ட விபத்தின் காரணமாக சேசுமரியாயின் தந்தை இறந்து போகிறார். தலைவனை இழந்த குடும்பம் மிகுந்த வறுமையில் வாடியது. ஆயினும் இயேசுமரியாயின் தாய் கூலி வேலை செய்து தன் மகளை கண்ணும் கருத்துமாய் வளர்த்து வந்தார். இயேசுமரியாயி வாலிப வயதில் பேரழகு மிக்கவளாய் திகழ்ந்தார். பல இளைஞர்கள் அவளை அடைய முயன்றும் தோற்று போயினர். இவர்களில் அந்த ஊரைச் சேர்ந்த பெருந்தனக்காரர் மகனும் ஒருவன். சேசுமரியாயி பக்தியிலும் நல்லொழுக்கத்திலும் கற்பின் கன்னியாக விளங்கியமையால் அவளை யாரும் நெருங்க முடியவில்லை. சேசுமரியாயின் தாய் தன் மகள் விரும்பியபடி சூசை முத்துவிற்கு அவளை மணமுடித்து வைத்தார். பெருந்தனக்காரனின் மகன் தனக்கு கிடைக்காத இயேசுமரியாயை வாழ விடமாட்டேன் என வஞ்சனம் கூறினான். தம்பதிகள் சிறிது காலம் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார்கள். ஓராண்டு கழிந்தது. பெருந்தனக்காரனின் மகன் தந்திரமாக சூசை முத்துவை கொலை செய்துவிட்டு விபத்தில் இறந்து விட்டதாக ஊரை நம்ப வைத்து விட்டான். சேசு மரியாயை அழுது புலம்பினாள். மகளின் துயரை காண சகிக்காமல் தாயும் இறந்து போனார். சோதனை மேல் சோதனையால் சூழப்பட்ட இயேசு மரியாயின் வாழ்க்கை கேள்விக்குறியானது. இந்த நேரத்தில்தான் சேசுமரியாயை மாதாவின் காலடையில் காலடியில் தஞ்சமடைந்தாள். ஊரில் உள்ள மக்கள் அனைவரும் அவளை தூஷித்தார்கள். அவள் முகத்தில் விழிப்பதே பாவம் என்று ஒதுக்கி வைத்தார்கள். ஆதரவற்ற அனாதை கைம்பெண்ணான சேசுமரியாயி ஒரு வயிற்று சோறுக்கு கூட வழியின்றி தவித்தாள். துன்ப காலத்தில் அவள் தவித்த அந்த நிலையில் அன்னை மரியாளிடத்தில் தஞ்சமடைந்து அழுது புலம்பி அன்னையின் ஆறுதலுக்காக மன்றாடி வேண்டி செபிப்பார். இப்படியாக அவருடைய வாழ்க்கை தொடர்ந்து கொண்டிருந்த தருணத்தில்தான் இயேசு மரியாயின் வீட்டின் முன்பு பெரிய ஆலமரம் ஒன்று இருந்தது. அம்மரத்தில் நாரைகள் கூடு கட்டி வாழ்ந்து வந்தன. அப்பறவைகள் இடும் கழிவுகளை எல்லாம் அவள் தினந்தோறும் காலை மற்றும் மாலையில் பொறுமையோடு பெருக்கி சுத்தம் செய்வது வழக்கமாயிருந்தது. அன்று காலையில் வழக்கம் போல கழிவுகளை சுத்தம் செய்ய வந்தவளுக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. ஆலமரத்தடியில் பறவைகளின் எச்சங்களுடன் ஏராளமான மீன்களும் சிதறி கிடந்தன. அவ்வதிசயத்தைக் கண்ட சேசு மரியாயி இரவில் தான் கண்ட காட்சியை நினைத்து இது அன்னை மரியாளினுடைய அதிசயம் என்பதை உணர்ந்து கொண்டு மீன்களை எல்லாம் சேகரித்து சமைத்து உண்டு வந்தாள். இந்த சூழ்நிலையில்தான் இவரை பற்றி அவதூறுகளை பரப்பி அந்த ஊர் மக்கள் எல்லாம் துறவி பாண்டியன் என்கிற அரசனிடத்தில் அவனை ஒப்புவித்தார்கள். இயேசு மரியாயை தான் குற்றமற்றவள், பரிசுத்தமானவள், அன்னை மரியாளின் பக்தை, மாதாவின் கருணையினால் தன் வீட்டின் முற்றத்தில் உள்ள ஆலமரத்தில் குடியிருக்கும் நாரைகள் தான் மீன்களை கொண்டு வந்து போடுகின்றன என்றும் வேறு யாருடைய தொடர்போ கெட்ட நடத்தையோ தனக்கு இல்லை என்றும் வாதாடினான். ஆனாலும் கூட அவருடைய வாதத்தை எவரும் கேட்பாரில்லை. இந்த சூழ்நிலையில்தான் நடை விலக்கேற்றி அவருக்கு தண்டனையை பிறப்பித்தான் துரைப்பாண்டியன். நடை விலக்கேற்றுதல் என்பது அக்காலத்தில் விபச்சார குற்றத்திற்கு அளிக்கும் கொடூரமான தண்டனையாகும். அதாவது குற்றவாளி தலையை மொட்டையடித்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுத்தில் எருக்க மாலை செருப்பு மாலை அணிவித்து சிறிய அளவில் சிலுவை வடிவம் செய்து தோளில் வைத்து தலையில் முள்முடி வைத்து இறுதியில் உச்சியில் சிறிய துளையிட்டு எண்ணெய் ஊற்றி தீ வைத்து எரித்த நிலையில் ஊர்வலமாக கொண்டு செல்வார்கள். தீ மெல்ல மெல்ல பரவி பெருந்தீயாக மாறி குற்றவாளி துடிதுடித்து சாவார். இதுதான் அந்த தண்டனை. இந்த தண்டனையானது சேசு மரியாயுக்கு கொடுக்கப்பட்டது. சேசு மரியாயும் அப்படியே மறைந்து போகிறார். இந்த சூழ்நிலையில்தான் அன்னை மரியாவே அதற்கு சாட்சியாக இருந்து மணல் மாறி பொழிந்து அந்த இடமே மண்மேடாய் குவிந்து போகிறது. அபலையின் சாபம் அகிலத்தை அதிர வைத்தது. பெரும் சூறாவளி வீசியது, மண்மாறி பொழிந்தது, ஊர் முழுவதும் அழிந்தது. அத்தோடு அன்னையின் ஆலயமும் மண்ணுக்குள் புதைந்து மறைந்தே போனது.
கணக்கன் குடியிருப்பின் அப்பகுதி கொடிய விலங்குகள் வாழும் வனாந்தர காடாக மாறிப்போனது.
கிபி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இந்த காட்டுல கால்நடைகளை மேய்ச்சிட்டு இருந்த ஒருவனுடைய காலில் தடுக்கிய சிலுவையை பார்த்து அவன் அதை அந்த ஊருக்குள்ள வந்து சொல்ல, வடக்கன்குளம் பங்கோடு இணைந்திருந்த சொக்கன் குடியிருப்பு பங்குத்தந்தை கிளெமெண்ட் தொமாசினி தலைமையில மக்கள் ஒன்று திரண்டு மண்ணுக்குள்ள புதைந்திருந்த ஆலயத்தை தோண்டி வெளியில கொணர்ந்திருக்காங்க. மணலிலிருந்து அந்த மாதா சுரூபம் கிடைச்சதுனால அதிசய மணல் மாதா அப்படின்னு பெயரிட்டு இன்றளவும் வணங்கி வர்றாங்க இந்த பகுதியினர். இந்த அதிசய மணல் மாதா சொக்கன்குடியிருப்பு திருத்தலம் ரெண்டாயிரத்தி பதினொன்றுல தமிழக அரசால் சுற்றுலா தலமாக அறிவிக்கப்பட்டு பக்தர்களுக்கென்று அனைத்து வசதிகளும் தமிழக அரசால் செய்யப்பட்டது என்பது கிறிஸ்தவ மக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிற செய்தியாகும்.
சொக்கன் குடியிருப்பு அதிசய மணல் மாதா திருத்தலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதத்தில் பத்து நாட்கள் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மாதத்தின் முதல் சனிக்கிழமை அன்று அன்னையின் தேர்பவனி சுற்றி வர திருப்பலி நிறைவேற்றப்பட்டு சிறப்பு ஆசீர்வாதம் வழங்கப்படுகிறது. ஏராளமான பக்தர்கள் இதில் கலந்து கொள்ளுகிறார்கள். அவர்களுக்கு அங்கு அன்னதான நேர்ச்சை உணவும் வழங்கப்படுகிறது. இவ்வாறு அன்னையினுடைய அதிசயத்தை கண்டு மக்கள் எல்லோரும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளாசிரியரை இந்த அதிசய மணல் மாதா திருத்தலத்தில் பெற்றுச் செல்வது மிகவும் குறிப்பிடத்தக்கதாய் அமைந்திருக்கிறது.
அதிசய மணல் மாதாவை பற்றி பல்வேறு செய்திகளை நீங்கள் இந்த நேரம் கண்டு கொண்டிருப்பீங்க. அதிசய மணல் மாதாவை பார்க்கக்கூடிய வாய்ப்பிருந்தால் அந்த திருத்தலத்திற்கு சென்று அந்த இடத்தில் இருக்கின்ற அதிசய மணல் மாதாவை கண்டு தரிசித்து விட்டு வர உங்களை நான் வாழ்த்துகின்றேன். இந்த நாளுக்காக சிறப்பாக நாம ஜெபிக்கலாமா? அதிசய மணல் மாதாவே, உம் பக்தர்களாகி எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். உம் மகன் இயேசு கிறிஸ்துவிடத்தில் எங்களுக்காக பரிந்து பேசும். அம்மா, இயேசுவினுடைய திருப்பாடுகள், அவருடைய மரணம், அவருடைய உயிர்ப்பு எங்கள் ஒவ்வொருவருக்கும் மீட்பினை தருகிறது, நல்வாழ்வை கொடுக்கிறது. பல ஆண்டுகளாக கண்டுகொள்ளாமல் மணலிலே சிக்குண்டு கிடந்த அந்த தேவாலயம் புதிதாய் கண்டுபிடிக்கப்பட்டது போல அந்த இடத்தில் நடந்த ஒவ்வொரு அற்புத அதிசயங்களை பல்வேறு மக்கள் இன்றைக்கு கண்டுணரக்கூடிய பாக்கியம் பெற்றிருப்பது போல, இதோ எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கண்டுகொள்ளும்படியாக எங்களுடைய பாவங்கள், குற்றம், குறைகள், தவறுகள் இவை எல்லாவற்றிலிருந்து மன்னிப்பு பெற்று இயேசுவின் சாட்சிகளாக இந்த உலகத்தில் வாழும்படியாக இந்த நாளில் அதிசய மணல் மாதாவே எங்களுக்காக பரிந்து பேசும்படியாக உம்மிடத்திலே செபிக்கின்றோம். ஆமீன்.